ஸ்ரீ குருப்யோ நம. நமோ ரமணாய ஞானமும் கல்வியும், நமோ ரமணாய நாமரி மந்திரம், நமோ ரமணாய நாவுக்கருங்கலம், நமோ ரமணாய நல்வினை கூட்டுமை. ரமண பகவானுடைய பாதார விந்தங்களே அடியனுடைய பிரணாமங்கள். ஏப்ரல் 14 பொதுவாக தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஒரு ஆங்கில தேதி. அதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான நாள், பகவான் ரமணர் தன்னோட ஸ்தூல சரீரத்தை விட்டு பிரிந்த நாள். பகவான் ரமணரை பற்றி எத்தனையோ மகான்கள் சொல்லியிருக்கா. மகாபெரிவா பல இடத்துல சொல்கிறா. எத்தனையோ பெரிய பெரிய மகான்கள்லாம் ரமணர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத சொல்கிறா. சாக்ஷாத் அந்த ஜோதி ஸ்வரூபமான அருணையில் இருக்கக்கூடிய கருணை தெய்வமே ரமணராக வந்தார் அப்படின்னு சொல்கிறா. நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டுட்டு அந்த கேள்விக்கு பதிலையும் பல பேருக்கும் உணர்த்தக்கூடிய வகையில் இருந்த ஒரு மிகப்பெரிய மகான். அந்த ரமண பகவானுடைய பல பாடல்களை இயற்றியவர் முருகனார் என்ற ஒரு கவிஞர். எப்படி பரமேஸ்வரர் மேலே மாணிக்கவாசகர் பக்தி நனி சொட்ட சொட்ட பாடினாரோ அந்த மாதிரி ரமணர் மேலே அப்படி ஒரு பக்தி பரவசத்திலே முருகனார் பாடியிருப்பார். அதில் ஒரு பாடல் வரி, அதுதான் இன்னைக்கு நமக்கு கருப்பொருளே. என்ன? கண்ணாலே கைவல்யம் காட்டினார். கைவல்யம்னா என்ன? கைவல்யம்னா மோக்ஷம். மோக்ஷங்கிறது ரொம்ப சாதாரணப்பட்டதா? கிடையவே கிடையாதே. ரொம்ப இருக்கிறதுலேயே கஷ்டம். புனரபி மரணம் புனரபி ஜனனம்னு திருப்பி திரும்பி சங்கர பகவத்பாதாள் சொல்றார் பஜகோவிந்தத்தில். திரும்பி திரும்பி ஒரு தாய்க்கு பிறந்து இந்த சம்சார கடல்ல சிக்கிண்டே இருக்கிறோம். அப்படி திரும்பி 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 வர இந்த சம்சார பந்தத்திலிருந்து நமக்கு ஒரு கட்டு கொடுத்து மேலே நமக்கு மோட்சத்துக்கே அனுப்பிடுவார். அது எப்படி பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக குருங்கிற ஒரு சாஸ்திரோத்தமாக குரு அப்படின்னா மந்திரோபதேசம் பண்ணவா குரு அப்படின்னு ஒரு டெஃபனிஷன் உண்டோ. இவர் ரமண பகவான் கூப்பிட்டு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணி இதை ஜபிச்சுட்டே இரு உனக்கு மோட்சம் அப்படின்னு சொல்ல மாட்டாராம். இல்லை ஒரு ஆன்மீக சாதனத்தை ஏதாவது ஒரு யோக முறையை கற்றுக் கொடுத்து இதை பண்ணிகிட்டே இரு உனக்கு மோட்சம் அப்படின்னு சொல்ல மாட்டாராம். கண்ணாலேயே கைவல்யம் தந்துடுவார். பார்த்த மாத்திரத்தில் அந்த கண், அவருடைய பார்வை, அந்த பார்வை பட்டதுமே மோட்சம் கிடச்சிரும் அப்படிங்கிறார் முருகனார். அப்படின்னா அந்த பார்வைக்கு என்ன ஒரு தீக்ஷண்யம், என்ன ஒரு சக்தி இருந்தால் அது நடக்கும்னு சொல்லு நினச்சி பாருங்க. இந்த வாக்கியத்துக்கு ஏற்ற பாரியே கண்ணாலே கைவல்யம் காட்டினார் அப்படிங்கிற இந்த வாக்கியத்துக்கு ஏற்றார் போலேயே ஒரு சம்பவத்தையும் ரமணருடைய ஜீவிதத்திலேருந்து இன்னைக்கு சிந்திப்போம்.
ரமணருடைய அந்த கண் பார்வை தீக்ஷண்யம் பட்டு ஆஸ்தீகன் நாஸ்தீகனாகி, நாஸ்தீகன் அத்வைத சந்நியாசியாகி உலகம் முழுக்க பகவத்கீதை தர்ம பிரச்சாரம் பண்ணி இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய துறவியாக இருந்த ஒரு துறவியாக மாறுற அளவிற்கு அந்த கண் தீக்ஷண்யம் பண்ணியிருக்கு அப்படின்னா நம்ப முடியறதா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இல்லையா? யார் அந்த துறவி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு இல்லையா? வாங்கோ பார்ப்போம். கேரள தேசத்திலே பாலகிருஷ்ண மேனன் அப்படிங்கிற ஒரு 13 வயது சிறுவன் இருந்தான். இந்த மேனன் சின்ன வயசுலலாம் பக்தியோடு இருந்த குழந்தை தான். குழந்தையா இருந்தப்போ பக்தியோடு இருந்த குழந்தை தான். ஆனால் போக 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 என்ன ஆச்சோ தெரியல, நாஸ்தீகத்தில் ஈடுபாடு வந்துடுத்து. அந்த பதின்ம பருவத்துக்கே உண்டான சேட்டைகள்லாமும் கூட சேர்ந்துன்றது. கல்லூரிக்கு போகிறான், படிக்கிறான், ஏதோ மார்க்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் வீட்டில் நல்ல பணமுள்ள குடும்பம். அவருடைய தந்தை வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார், டிஸ்ட்ரிக்ட் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார். அதனால் ரொம்ப ஜாலியாக அந்த பதின்ம பருவத்தை கடத்திட்டு போனால் அது போன போக்கிலே ஆன்மீகத்திலே ஈடுபாடு கிடையாது, படிப்புலையும் பெருசாக ஈடுபாடு கிடையாது. அந்த வருஷம் கோடை விடுமுறை வந்தது. இப்போ இருக்க இந்த சம்மர் வெக்கேஷன் அது வந்துடுது. உடனே சம்மர் வெக்கேஷனுக்காக இந்த பாலகிருஷ்ண மேனன் சவுத் இந்தியாவில் நம்ம கொஞ்சம் டீப்பாக ட்ராவல் பண்ணணும் இந்த தமிழ்நாடு பக்கம்லாம் அப்படின்னு நினச்சிட்டு, அவருடைய தந்தை தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹைகோர்ட் ஜட்ஜாச்சு. ஸோ அதனால் அந்த ரயில்வே பாஸ் அவரோட இது இருந்தது. அதை எடுத்துட்டு இவர் ட்ராவல் பண்ண வந்துட்டான். அப்படியே ஒரு ட்ரெயினில் ஏறி வந்துட்டுருக்கான். அந்த ட்ரெயின் தமிழ்நாட்டில் புகுந்து அந்த ட்ரெயின் வந்துட்டு இருந்தப்போ திருவண்ணாமலை பக்கத்தில் வரும்போது அந்த கிரி தெரியுது, அருணாச்சலம் அந்த அந்த மலை தெரிகிறது. உடனே மக்கள்லாம் அந்த மலையை சேவிக்கிறார்கள். ஏன்னா சிவமே மலையாக இருக்கக்கூடிய இடம் இல்லையா அது. பரமேஸ்வரன் திருவண்ணாமலையில் எப்படி இருக்கிறார்? ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தந்தார், அரியும் அயனும் அரியா ஜோதியாக இருக்கிறார். ஆனால் அங்கே கிரியா இருக்கிறார். இப்போ அந்த மலையே இப்போ வந்து இப்போ சிவபெருமான் தான். சிவபெருமான் வேற, அந்த மலை வேற இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். எல்லோரும் அந்த கிரியை வந்து அந்த மலையை வந்து தரிசனம் பண்ணுறா, எல்லோரும் வணங்குற மாதிரி செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த நாஸ்திகனாக இருக்கக்கூடிய அந்த பையன் நினைக்கிறேன், என்ன இந்த மக்கள் இப்படிலாம் பண்ணிக்கிறா அப்படின்னு. அப்புறம் எல்லோரும் திருவண்ணாமலை வரப்போகிறதுன்னதும் அப்படியே கோவிலை பற்றி பேச்சு அப்படியே வந்துட்டு இருந்ததும், உடனே ரமண மகர்ஷின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய யோகி இருக்கார் இங்கே ஒரு மகான், அவரை நீங்கள் பார்த்துருக்கேள அப்படின்னு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாரும் அப்படியே பேசுகிறா. இந்த மகர்ஷிங்கிற வார்த்தை இந்த நாஸ்திகனாக இருந்த மேனன் மனசில் ஏதோ ஒன்று பண்ணிடுத்து. என்னது இது மகர்ஷிங்கிற? யாரோ ஒரு சன்னியாசியாக இருப்பாரோ, யாரோ காவி வஸ்திரத்தை பூட்டிண்டு ஒரு கமண்டலத்தை வச்சுண்டு ஏதாவது ருத்ராட்சத்தை போட்டுண்டு யாரோ ஒருத்தர் இருப்பாரோ, போய் பார்த்துட்டு வந்து விடலாமா, போய் பார்ப்போமே என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே. ஒரு நாஸ்திகனுக்கு சாமியார்கிட்ட என்ன வேலை இருந்தாலும் போய் தான் அதுதான் சொல்கிறேன், அதுதான் பகவான். நம்ம வந்து நாஸ்திகம், நம்ம நாஸ்திகனாகவே இருந்துடணும்னு நினச்சா கூட பகவான் நினச்சானா நம்ம ஆஸ்திகனாக ஆகி தானே ஆகணும். கடவுளே இல்லைன்னு சொன்ன கையை வச்சு பேனாவை வச்சு மைய வச்சு அர்த்தமுள்ள இந்து மதத்தை எழுத வச்சார் பகவான். அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு திருவண்ணாமலையில் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அந்த ரமண பகவான், ரமண மகர்ஷி எங்கே இருக்கார், அந்த ஆசிரமம் எங்கே இருக்குது அப்படின்னு விசாரிச்சுட்டு மேனன், பாலகிருஷ்ண மேனன் போகிறான். அந்த சம்மரில் அவ்வளோ வெயிலில் சும்மாவே வந்து ஒரு ஹாட்டான பிளேஸ் திருவண்ணாமலை. ஏன்னா வந்து அக்னி க்ஷேத்திரம், சம்மர் சீசன் கேட்கவே வேண்டாம். அப்பேற்பட்ட ஒரு அந்த வெயிலில் அந்த அறைக்குள்ளே போய் அந்த மேனன் அமர்றான். அப்போது அங்கே போய் பார்த்தா வெறுமன ஒரு கௌபீனம், ஒரு கோமணத்தை மட்டுமே கட்டின்ற ஒரு உருவம் அமர்ந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கு. அந்த கௌபீனத்தை கட்டி கொண்டிருந்த அந்த யோகி கண்ணை திறக்கிறார். சட்டு கண்ணை திறந்ததுமே மேனனை பார்க்குறார், பாலனை பார்க்குறார், பாலகிருஷ்ண மேனனை பார்க்குறார். அப்படி பார்த்ததுமே இந்த பாலனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா இவன் ஒரு நாஸ்திகனாக இருந்தாலும் கூட அந்த விஷயத்தை அவனால் சொல்ல முடியல. என்னமோ ஒன்று அவனுக்கு ஏதோ ஒரு ரியலைசேஷன் ஆறுது. இந்த இடத்துல நான் சீக்கிரட்டை உடச்சுடுறேன். அப்படி அன்னைக்கு ரமணராலே அந்த நயன தீட்சை கொடுக்கப்பட்டது. மகான்னா பூஜ்ய குருதேவர் Swami Chinmayanandar. Swami Chinmayanandar face to face with Ramana Maharshi அப்படிங்கிற ஒரு புக்கில் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். அந்த புக்கில் வந்து எத்தனையோ பேர் பகவானை சந்திச்ச, ரமண பகவானை சந்தித்த அனுபவங்கள்லாம் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்க அந்த புக்கு. அதில் சுவாமி சின்மயானந்தரும் தான் ரமண மகர்ஷியை தரிசிக்கும் போது என்ன அனுபவம் ஏற்பட்டது அப்படிங்கிறத தன்னுடைய சுயமான வார்த்தைகளில் தானே கைப்பட எழுதி கொடுத்துருக்காரு அந்த புக்குக்கு. அதில் அவர் சொன்ன அந்த மொழிபெயர்ப்பை நான் இங்கே கொடுக்குறேன். அவர் என்னுடைய கண்களை பார்க்கிறார். எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியலை. அவருக்கு என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. என்னுடைய தவறுகள், என்னுடைய முட்டாள்தனம் எல்லாமே அவருக்கு நன்னா தெரியறது. என்னைய பற்றி எனக்கு தெரியாத விஷயங்கள் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் என்னைய பார்த்துட்டே இருக்கிறார். அந்த நிமிஷம் நான் சுத்தமானவனாக ஆக்கப்பட்டேன். நான் ஹீல் பண்ணப்பட்டேன். எனக்கு ஒரு புதுவித மாற்றம் ஒன்று உண்டாச்சு. இதை என்னால் வார்த்தையால் வர்ணிக்க முடியாது அப்படிங்கிறார். இப்படியெல்லாம் சொல்லிட்டு அதுக்கடுத்து திரும்பியும் பகவான் கண்ணை மூடின்றார் ரமணர். இவர் எவ்வளோ நேரம் அங்கே நான் உட்காந்தேன்னே எனக்கு தெரியல. என்னுடைய சுய நினைவு எனக்கு வரும்போது நானே என் தலையில் தட்டிண்டு இதெல்லாம் ஏதோ மெஸ்மரிசம் பண்ணுறான் இந்த மனுஷன், நம்ம இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நானே வெளியில் வந்தேன். ஆனால் அவர் எக்ஸாக்டாக இதே வார்த்தைகளை சொல்கிறார். The boy who came into the room is not same the boy who left out of the room அப்படின்னு. அதாவது அந்த அறைக்குள்ளே வந்த அந்த அதே பையன்தான் அறையை விட்டு வெளில போனான்னு இல்லை, வரும்போது வந்த மேனன் வேற, வெளியில் போகும்போது போன மேனன் வேற.
அந்த ஒரு வித்தியாசம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கடைசியில் சொல்கிறார், அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபேஸ் டு ஃபேஸ் மகரிஷியில் சொல்கிறார், என்னுடைய பல நாட்களுக்கு பிறகு நான் வந்து என்னுடைய பாலிட்டிக்ஸ், என்னோடய ஜேர்னலிசம் வேலை இதெல்லாம் பண்ணிவிட்டு உத்தர்காஷியில் போய் என்னுடைய குரு கிட்ட சேவை பண்ணி நான் என்ன கற்றுண்டேனோ அந்த விஷயத்த அன்னைக்கே இந்த செயின்ட் ஆஃப் திருவண்ணாமலை வெறும் பார்வையாலே, கண் பார்வையாலேயே எனக்கு தந்துட்டார் அப்படின்ட்டு. இப்போ முருகனாருடைய வரிகளை நினச்சி பார்த்தா எவ்வளோ ஒத்து போகிறது பாருங்கோ. கண்ணாலே கைவல்யம் காட்டினார். ஆமாம், பகவான் ரமணருடைய அந்த பார்வைக்கும் அந்த நயன தீட்சைக்கும் ஈடு இணை என்ன உண்டு? ஆகையாலே நாமும் ரமணர் சொன்னபடி இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். ரொம்ப கஷ்டம்தான், இல்லைன்னே சொல்லலை. ஆனால் நம்மளும் இந்த ஜென்மாவாக பிறந்துட்டோம் இல்லையா, அதனால ஆத்ம விசாரம் பண்ணணும். அவர் சொன்ன மாதிரி நாம் யார் அப்படிங்கிறத நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணி அதில் பல தடங்கல்கள் வந்தாலும் பகவான் ரமணரே நம்மளை மீதி பாதையில், அவருடைய பாதையில் நம்மளை அழைச்சிட்டு போகணும். நாமும் அந்த அருணையின் கருணை தெய்வத்துடைய பாதங்களை அடையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கிறேன். நமோ ரமணாய. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி.